புதிய ஆண்டிற்கான பிரார்த்தனை. பரலோகத் தகப்பனே, நீங்கள் எனக்காகச் செய்யும் அனைத்திற்கும் நன்றி. புத்தாண்டைக் காணும் வாய்ப்பிற்கு நன்றி. நான் உன்னை முதலில் தேட மறந்து என் சொந்த வழியில் காரியங்களைச் செய்த எல்லா நேரங்களிலும் என்னை மன்னியுங்கள். இந்த ஆண்டில் நான் செய்யும் எல்லாவற்றிலும் உங்களுக்கு முதலிடம் கொடுக்க எனக்கு உதவுங்கள். என் வாழ்க்கையில் எனக்கு நீங்கள் தேவை என்பதை ஒவ்வொரு நாளும் எனக்கு நினைவூட்டுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை நேசிக்கவும் விரும்பவும் எனக்கு உதவுங்கள். நான் புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும்போது நீங்கள் எனக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். புத்தாண்டுக்கான வலிமையையும் தைரியத்தையும் எனக்கு கொடுங்கள். நான் செய்யும் எல்லாவற்றிலும் என்னை வழிநடத்துங்கள். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.
அமென். லைக் பட்டனை உடைத்து மேலும் பைபிள் வசனங்களுக்கு குழு சேரவும் அல்லது பின்தொடரவும். இயேசு இரண்டாம் வருகை அடுத்த முறை சந்திப்போம். உங்களுடன் அமைதி நிலவட்டும்.